kolkata வில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த நிகழ்ச்சியில் பெண் போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தனர். அங்கு குடிபோதையில் வந்த ஜானக் ராம் என்பவர் பெண் போலீசை Darling என அழைத்துள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் புகார் கொடுத்தார். ஜானக் ராம் மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கில் ஏழு வருடங்களுக்கு பிறகு கடந்த ஆண்டு போர்ட் பிளேயர் Court தீர்ப்பளித்தது. ஜானக் ராமுக்கு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து kolkata High Court டில் ஜானக் ராம் மேல்முறையீடு செய்தார். நீதிபதி ஜெயசென் குப்தா அமர்வு முன் வழக்கு விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதி போர்ட் பிளேயர் Court அளித்த தீர்ப்பு சரியானது என்றார். முன்பின் அறிமுகமில்லாத பெண்ணை Darling என அழைப்பது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடானது. பாலியல் நோக்கத்துடன் Darling என அழைப்பது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முன்னூற்று ஐம்பத்தி நான்கு ஏ ஒன்று பகுதி நான்கின் கீழ் குற்றமாகும். ஜானக் ராமுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யப்படுகிறது என நீதிபதி தீர்ப்பளித்தார். மூன்று மாத சிறை தண்டனையை ஒரு மாதமாக குறைத்து உத்தரவிட்டார். Kolkata High Court தீர்ப்பை வழக்கறிஞர்கள் பாராட்டியுள்ளனர். Darling என்ற வார்த்தை மோசமான எண்ணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒரு வார்த்தை பாலியல் ரீதியாக பாதிப்பை உண்டாக்கும் என்றால் அதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என கருத்து தெரிவித்தனர்.